நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம moong dal fry எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதாவது பாசிப்பருப்பு ஃப்ரை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ வாங்க, நான் ஒரு 200 பாசிப்பருப்பு வந்து எடுத்து வச்சுருக்கேன். பாருங்க, அவ்வளோ சத்தம், நல்லா சூப்பராக சவுண்டு கேட்குதுல்ல. ரொம்ப சிம்பிளான மெத்தடு தான். நம்ம ஊற வைக்கிறதுக்கு மட்டும்தான் டைம் எடுக்கும். மித்தபடி வந்துட்டு நம்ம சீக்கிரமாகவே வந்து செய்திடலாம். நான் ஒரு 250 கிட்ட ஒரு பாசிப்பருப்பு தான் எடுத்தேன். வாங்க இப்படி செய்ய பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு பவுலில் ஒரு 3 மணி நேரம் வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. 3 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. ஊறும்போது நல்ல ஒரு சாஃப்டாக தெரியும். இந்த மாதிரி ஒரு காட்டன் டவலில் வந்து இந்த ஊறின பாசிப்பருப்பை வந்து எடுத்து விரித்து வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் இல்லை முக்கால் மணி நேரம் வந்துட்டு 1/2 அன் ஹவர் வந்துட்டு நல்லா வந்துட்டு இந்த மாதிரி வந்து விரித்து விட்ருங்க. ஃபேன் காற்றுல நல்லா விரித்து விட்றலாம். தண்ணியெல்லாம் நல்லா உறிஞ்சிட்டு ஃபேன் காற்றுல இப்போ ஒரு அரை மணி நேரம் வந்துட்டு வச்சிடலாம். அப்போ தான் அந்த ஈரம்லாம் போயிட்டு நம்மளுக்கு நல்லா அந்த உதிரி உதிரியாக கிடைக்கும். கண்டிப்பாக அந்த ஈரம் வந்து போயிடணும். அந்த ஈரத்தோடு நீங்கள் வந்து எண்ணெயில் போட்டிங்கன்னா டப்பு டப்புன்னு வெடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள், நல்லா காஞ்சிச்சு, நல்லா உதிரி உதிரியாக வந்துச்சு. இப்போ எண்ணெய் வந்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வடிதட்டி வந்து வச்சுக்கலாம். பிளாஸ்டிக் வடிதட்டி வந்து வச்சு யூஸ் பண்ணிடாதீங்க, இதாகிடும். இப்போ இந்த மாதிரி வந்துட்டு இரும்பு வடிகட்டி, ஸ்டீல் வடிகட்டி வச்சு நம்ம வந்து இது மாதிரி வந்து செய்து எடுத்துக்கலாம். இப்போ இன்னொரு வாட்டி உங்களுக்கு வந்து போட்டு காமிக்கிறேன். போடும்போது நம்ம கம்மியாக தான் போட்டு செய்து காமிக்கணும். பெருசாக இருந்தால் கூட, பெரிய ஸ்டீல் வடிகட்டி இருந்தால் கூட நம்மளுக்கு வந்து சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். நீங்கள் நிறைய போட்டிங்கன்னா பொங்கி வந்து வெளியே வந்துடும். நல்லா கொஞ்சமாக வந்துட்டு எடுத்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி அந்த மேலே உள்ள பபிள்ஸ் எல்லாம் அடங்கிரும். அப்போ வந்து வெளியே எடுத்துடலாம். அவ்வளோதான். பக்கத்தில் ஒரு டிஷ்யூ பேப்பர் இல்லை ஒரு காட்டன் டவல் ஏதாவது வச்சுக்கோங்க. கொஞ்சம் போல் உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் வேணும்னா கொஞ்சம் போல் வந்துட்டு காரம் வந்து சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோ சூப்பராக சத்தம் கேட்குதுன்னு பாருங்கள். என்னோடய இந்த பதிவு பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள். இந்த பதிவை முழுமையாக பார்த்த அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.